கொஞ்ச நாட்களுக்கு முன்னாடி இந்த ரஷ்யா மற்றும் யுக்ரைன் போரில் ரொம்ப ஹீட்டட் டாப்பிக்காக போய்கிட்டு இருந்தது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ரஷ்யாவோட ஒரு அணு ஆயுதம் தாங்கி கொண்டு போகக்கூடிய ஏவுகணை சோதனை மையம் தான். இந்த மையத்தை பற்றின இமேஜஸ் வந்து சேட்டலைட்டின் மூலமாக லீக் ஆச்சு. லீக் ஆன உடனே எல்லா ப்ரெஸ் அண்ட் மீடியாஸஸும் மிகப்பெரிய அளவில் பேசிக்கிட்டு இருந்தாங்க. நீங்கள் இதை ரெண்டு விதமாக பார்க்கலாம். மேற்கு நாடுகள் அப்படின்றப்ப இவங்க என்ன சொல்கிறாங்க, இந்த குறிப்பிட்ட அணு ஆயுதத்தால் இயங்கக்கூடிய ஏவுகணை, அதாவது அணு ஆயுதத்தை தாங்கிக்கிட்டு போகிற ஏவுகணைலாம் நம்ம பார்த்துருக்கோம். ஆனால் இந்த ஏவுகணை இயக்கப்படுறதே ஒரு அணு ஆயுதத்தால் தான். ஸோ இது ஒரு ரொம்ப வித்தியாசமான ஒன்று. அது மட்டும் கிடையாது, இதை பறக்கும் செர்னோபில் அப்படின்னு சொல்லுவாங்க. செர்னோபில்னா எல்லாருக்குமே தெரியும், உலகத்தோட ரொம்ப மோசமான ஒரு நியூக்ளியர் டிசாஸ்டர் நடந்த இடம். அந்த இடத்தோட பேரை மையமாக வச்சு ஏன் இந்த ஏவுகணைக்கு பேர் வச்சுருக்காங்க, ஒரு பட்ட பேர் வச்சுருக்காங்க அப்படின்னா, இது பறக்கிறப்ப அணு கதிர்வீச்சை கசிய விட்டுக்கிட்டே போகும். இப்போ இந்த ஏவுகணை ஒரு நிலப்பரப்புக்கு மேலே, இதை ஒரு ஊருக்கு மேலே பறக்குது அப்படின்னா அந்த ஊருக்கு கீழேயும் அணு கதிர்வீச்சு அப்படின்றது இருக்கும். ஸோ இந்த காரணத்தினால தான் இந்த ஏவுகணை என்ன சொல்கிறாங்க, பறக்கும் செர்னோபில் அப்படின்னு சொல்கிறாங்க. அது மட்டும் கிடையாது, இந்த ஏவுகணை வந்து ஒரு அணுசக்தியால் இயங்குற காரணத்தினால நியூக்ளியர் பவர்டு என்ஜின் அப்படின்னு சொல்லுவாங்க. இதால் ரொம்ப நேரத்துக்கு பறக்க முடியும். சாதாரணமாக நீங்கள் ஒரு ஐசிபிஎம் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா ஒரு பதினெட்டாயிரம் கிலோமீட்டர் ரேஞ்ச் இருக்கும், ஒரு பதினேழாயிரம் கிலோமீட்டர் ரேஞ்ச் இருக்கும். இது பறக்க ஆரம்பிச்சிச்சு அப்படின்னா சில நிமிஷங்கள் பறக்கும். ஆனால் இந்த குறிப்பிட்ட அணு ஆயுதத்தால் இயக்கப்படக்கூடிய ஏவுகணை சில நாட்கள் வானத்தில் பறந்துக்கிட்டு இருக்கும். சில நாட்கள். இப்போ சில நாட்கள் வந்து ஒரு ஏவுகணையை வானத்தில் பறக்கணும். இந்த ஒரு அடிப்படை புரிதலுன்றதை நம்ம எடுத்துக்கிட்டாகணும். அதாவது ஒரு ஏவுகணையோட வேலை வந்து ஒரு ஒரு பொருளை ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு கொண்டு போகிறது. அந்த பொருள் வந்து என்னென்னா எக்ஸ்ப்ளோசிவ்ஸ். அது வந்து கன்வென்ஷனல் எக்ஸ்ப்ளோசிவ்ஸாக இருக்கலாம், இல்லைனா அணு ஆயுதங்களாக இருக்கலாம். ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு எடுத்துகிட்டு போகணும். அப்படி போகிறப்ப யாருமே இதை நடுவில் இடைமறித்திடக்கூடாது. அந்த அளவுக்கு இதில் டிஃபென்சிவ் கேப்பபிலிட்டி இருக்கணும். இல்லை அப்படின்னா ஏவுகணை அந்த அளவுக்கு வேகமாக இருக்கணும். இப்போ இந்த மாதிரி தான் உலகத்தில் இருக்கிற எல்லாருமே வந்து ஏவுகணைகளை உருவாக்கிக்கிட்டு இருக்காங்க. சிம்பிளாக சில நாட்கள் வானத்தில் பறக்கணும் எனக்கு ஏவுகணை அப்படின்னு சொல்லி யாருமே அதை உருவாக்குனது இல்லை. எதுக்கு ஒரு ஏவுகணை சில நாட்கள் வானத்தில் பறக்கணும்? அதோட பர்பஸே point A to point B போகணுன்றது தானே. இந்த ஒரு கான்செப்டை தான் நான் உங்களுக்கு தெளிவாக சொல்ல போகிறேன். அமெரிக்கா அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா அவங்க உலகத்திலே ரொம்ப சிறந்த வான் பாதுகாப்பு அமைப்பு in case of ballistic defence நான் சொல்கிறது. நான் வந்து பேட்ரியாட்டை பற்றி நான் பேசலை இங்கே. நான் பலிஸ்டிக் ஏவுகணைகளை எங்கேருந்து லான்ச் பண்ணுறான் அப்படின்றத டிடெக்ட் பண்ணி அந்த பலிஸ்டிக் ஏவுகணைகளை தக்க நேரத்தில் இடைமறிக்கக்கூடிய தொழில்நுட்பத்தை உலகத்திலே பெஸ்ட்டாக அமெரிக்கா தான் வச்சுருக்கான். இப்போ வரைக்கும் யாராலையுமே அமெரிக்காவை சேலஞ்ச் பண்ண முடியாது டெக்னாலஜி ரிலேட்டடாக. இந்த இடத்துல நீங்கள் ஒரு கேள்வி கேட்கலாம், அது எப்படி அமெரிக்காவை யாரும் சேலஞ்ச் பண்ண முடியாது, ஏன் ரஷ்யா இருக்கான், சீனா இருக்கான், இவங்கெல்லாம் கண்டுபிடிக்க மாட்டாங்களா, ஏன் நம்மளே கண்டுபிடிக்க மாட்டோமா அப்படின்னு நீங்கள் கேட்டிங்கன்னா, இதில் கண்டுபிடிக்கிறதுக்கு எதுவும் கிடையாது.
உங்களுக்கு ஒரு ஏவுகணை ஒரு இடத்துல இருந்து லான்ச் ஆகுது அப்படின்னா அந்த ஏவுகணையை ட்ராக் பண்ணுறதுக்கு அந்த இடத்துக்கு பக்கத்தில் உங்களால் ரேடார் நிறுத்த முடியுமா நிறுத்த முடியாதான்றது தான் கான்செப்ட். இப்போ அமெரிக்கான்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா உலகம் முழுக்க அவங்கக்கிட்ட நேவல் பேசஸ் இருக்குது, ஏர் பேசஸ் இருக்குது, அது போக அவங்களோட ஆர்மி டிவிஷன் உலகம் முழுக்க இருக்காங்க, மிடில் ஈஸ்டில் இருக்காங்க, ரஷ்யாவுக்கு பக்கத்தில் ஐரோப்பாவில் இருக்காங்க, சீனாவுக்கு பக்கத்தில் தைவானில் கூட அவங்களால வர முடியும், ஜப்பானில் இருக்காங்க, ஆஸ்திரேலியாவில் இருக்காங்க. அவங்களோட நெட்ஒர்க்குன்றது உலகம் முழுக்க இருக்குது. இப்போ America ballistic missile defence system அப்படின்னு வரப்ப அவங்களோட அந்த பலிஸ்டிக் ஏவுகணைகளை டிடெக்ட் பண்ணக்கூடிய ரேடார் நிலைகளை ரஷ்யாவுக்கு பக்கத்தில் கொண்டு போய் வைக்க முடியும், சீனாவுக்கு பக்கத்தில் கொண்டு போய் வைக்க முடியும், ஈரானுக்கு பக்கத்தில் கொண்டு போய் வைக்க முடியும். ஆனால் இதே இது ஈரான் நினச்சாங்க அப்படின்னா அமெரிக்காவுக்கு பக்கத்தில் கொண்டு போய் ஒரு பலிஸ்டிக் மிசைல் டிஃபென்ஸ் சிஸ்டம் ரேடாரை வைக்க முடியாது. ஏன்னா ஈரானுக்கு அப்படிப்பட்ட உதவிகளை பண்ணக்கூடிய நாடுகள் இல்லை உலகத்தில். அண்ட் ரஷ்யாவுக்கும் அப்படி கிடையாது. ரஷ்யா வந்து என்னதான் உலகத்திலே ரொம்ப சக்தி வாய்ந்த நாடு அப்படின்னு நம்ம சொன்னாலும் அந்த கண்ட்ரியால் அமெரிக்கா அளவுக்கு ஃப்ரெண்ட்ஸை கொண்டு வர முடியலை. அந்த அளவுக்கு அமெரிக்கா மாதிரி நிறைய கண்ட்ரீஸில் கொண்டு போய் அவங்களோட மிலிட்டரியை நிறுத்த முடியலை. சீனாவோட கேஸும் அதுதான். இப்போ கரண்ட்டாக வந்து இதுதான் நிலவரம். ஃப்யூச்சரில் மேபி மாறலாம். ஃப்யூச்சரில் மேபி சீனாவோ ரஷ்யாவோ நிறையவே நட்பு நாடுகளை சேர்த்துக்கிட்டு இப்போ பிரிக்ஸ் அமைப்பு வந்து வளர்கிற மாதிரியோ இந்த நேட்டோ மாதிரி பிரிக்ஸ் அமைப்பு வந்து ஒரு மிகப்பெரிய இராணுவ கூட்டமைப்பாக வர்றதுக்கெல்லாம் வாய்ப்பு இருக்குது. அதெல்லாம் எதிர்காலத்தில் தான். நிகழ்காலத்தில் இருக்கிறத நம்ம பேசணும் அப்படின்னா இப்போதைக்கு யூஎஸ் தான். அப்போது இவ்வளவு சிறப்பான ஒரு பலிஸ்டிக் கேப்பபிலிட்டி, அதாவது டிஃபென்ஸ் அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா பலிஸ்டிக் ஏவுகணைகளை முன்கூட்டியே அமெரிக்காவால் தெரிஞ்சுக்க முடியும். இப்போ ரஷ்யாவிலேருந்து ஒரு ஏவுகணை லான்ச் ஆகுது அப்படின்னா அந்த ஏவுகணை எப்போ லான்ச் பண்ணுறானுங்க, எவ்வளோ நேரத்தில் இங்கே வந்து சேருன்றதை அவனால் முன்னாடியே டிடெக்ட் பண்ண முடியும், தெரிஞ்சுக்க முடியும். அப்போது இப்படிப்பட்ட ஒரு கேப்பபிலிட்டி இருக்கிற ஒரு எதிரியை நம்ம எப்படி சமாளிக்கிறது அப்படின்ற ஒரு கேள்வி வருது பார்த்தீங்களா? இந்த கேள்விக்கான பதில் தான் இந்த அணு ஆயுதம் மூலமாக இயங்கக்கூடிய ஏவுகணை. இப்போது சில நாட்கள் இந்த ஏவுகணை வானத்தில் பறக்கிறதுக்கான காரணத்தை நம்ம புரிஞ்சுக்க போகிறோம். எண்டு பாயிண்ட்டுக்கு வந்துட்டோம். ஒரு பலிஸ்டிக் டிஃபென்ஸ் கேப்பபிலிட்டி அப்படின்னு வரப்ப நெட்வொர்க் ஆஃப் ரேடார்ஸ் வேணும், இன்டர்செப்டார்ஸ் வேணும் நமக்கு. ரேடார் அப்படின்றப்ப அந்த ரேடாரை ஒரு இடத்துல நிறுத்தி வைக்கிறோம் அப்படின்னா அந்த ரேடார் வந்து எங்கே இருக்குது, அதோட பொசிஷன் என்ன, அதோட கவரேஜ் என்ன அப்படின்றத நம்மளால் தெரிஞ்சுக்க முடியும். அண்ட் அது மட்டும் இல்லாமல் இன்டர்செப்டார்ன்றப்ப தரையில் வச்சு கூட நம்ம இன்டர்செப்டாரை அனுப்ப முடியும். இல்லை அப்படின்னா கடலில் இருக்கிற நம்மளோட போர்க்கப்பல்கள்ல இருந்து கூட இன்டர்செப்டாரை அனுப்ப முடியும். அப்போ ஒவ்வொரு இன்டர்செப்டாருக்கும் ஒவ்வொரு ரேஞ்ச் இருக்கும். இப்போ உதாரணத்துக்கு நம்மளோட பிஎம்டி எடுத்துக்கிட்டிங்க அப்படின்னா பிஎம்டி ஒன்னால் ஆயிரம் கிலோமீட்டர் வரையும் தான் கவர் பண்ண முடியும். பிஎம்டி டூவால் தான் ஐயாயிரம் கிலோமீட்டர் வரையும் கவர் பண்ண முடியும். அப்போ அந்த ஐயாயிரம் கிலோமீட்டர் ரேஞ்சுக்கு வெளியே இருக்கிற மாதிரி ஒரு ஏவுகணையை அனுப்புனாங்க அப்படின்னா அதை நம்மளால் கவர் பண்ண முடியாதுல்ல. ஸோ இந்த கான்செப்டை மையப்படுத்தி ரஷ்யா என்ன பண்ணுறாங்க அப்படின்னா இந்த மிசைல் எல்லாத்தையுமே அமெரிக்காவோட ரேடார் நிலைகளில் இருக்க கேப்பு வழியாக சுற்றி உள்ளே போக வைக்கிறாங்க. பிளைண்ட் ஸ்பாட் அப்படின்னு நம்ம சொல்லலாம். பிளைண்ட் ஸ்பாட்டுன்றது ஒரு பெரிய டேர்முங்க, அது ஒரு பெரிய டிபேட்டுன்னு கூட சொல்லலாம். நான் உங்களுக்கு சிம்பிளாக சொல்கிறேன். இந்த பின்லாடனை போட்டு தள்ளினாங்க இல்லையா பாகிஸ்தானுக்குள்ளே போய், அப்போ அமெரிக்காவோட ஹெலிகாப்டர், அது ஸ்டெல்த் ஹெலிகாப்டர் தான் இருந்தாலும் அந்த ஹெலிகாப்டரை பாகிஸ்தானோட விமானப்படை தளத்தில் இருக்கக்கூடிய அந்த ரேடார் நிலைகளோட பிளைண்ட் ஸ்பாட், அதாவது சில இடங்கள்ல ரேடார் அலைகளால் போக முடியாது. மலைகளோட முகடுகள்லாம் பார்த்தீங்க அப்படின்னா ரேடார் அலைகளால் அதுக்கு பின்னாடி இருக்கிறது என்னன்னு பார்க்க முடியாது. இதை நம்ம பிளைண்ட் ஸ்பாட் அப்படின்னு சொல்லுவோம். எல்லா விதமான இராணுவ தளங்களில் இருக்கிற ரேடாருக்கும் கண்டிப்பாக ஒரு பிளைண்ட் ஸ்பாட்டுன்றது இருக்கும். அந்த பிளைண்ட் ஸ்பாட்டை தெரிஞ்சுக்கிட்டு கரெக்டாக அந்த பிளைண்ட் ஸ்பாட்லேயே நேவிகேட் பண்ணி அமெரிக்கா போனதுனால தான் பாகிஸ்தானுக்கு தெரியாமல் உள்ள நுழைஞ்சு இப்படி ஒரு சம்பவத்தை பண்ணிட்டு வந்தான். இப்போ அதே மாதிரி நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா, நம்மளோட ஏவுகணையை இந்த பிளைண்ட் ஸ்பாட் எல்லாத்துக்குள்ளேயும் கொண்டு போய் இந்த ஏவுகணை ஒன்று கிளம்பியிருக்கு அங்கேருந்துன்றதை டிடெக்ட் பண்ண முடியாத மாதிரி நம்ம அனுப்பணும். டிடெக்டே பண்ண முடியலை அப்படின்னா அதை இன்டர்செப்டும் பண்ண முடியாது இல்லையா? ஸோ இதுதான் கான்செப்ட். இப்போது டிடெக்ட் பண்ணாமல் இந்த ஏவுகணை உள்ளே போகுது அப்படின்னா டைரக்ட் ரூட்டை எடுக்க முடியாது. இப்போ நான் மதுரையில் இருக்கேன், மதுரையிலேருந்து நான் சென்னை போகிறேன் அப்படின்றப்ப இடையில திருச்சியில் ரேடார் வச்சுருக்கானுங்க. அப்போ நான் திருச்சியை தாண்டி போகிறேன் அப்படின்னா நான் கண்டிப்பாக சிக்கிருவேன்ல. இதே இது நான் திருச்சி போகாமல் நான் வேறு ஒரு ரூட் எடுக்கிறேன், நான் கோயம்புத்தூர் போய் சென்னை போகிறேன்டா அப்படின்னு சொல்லி போனேன் அப்படின்னா திருச்சியில் இருக்கிற அந்த ரேடாரால் என்னை கண்டுபிடிக்க முடியாது. ஸோ நான் தெரியாமலே சென்னை போக முடியும். இந்த மாதிரி அந்த ரேடாரில் இருக்கிற கேப்பை யூஸ் பண்ணி இந்த ஏவுகணை போகணும் அப்படின்னா அதோட ரேஞ்சுன்றது பல மடங்கு அதிகமாக இருக்கணும். பல மடங்கு அப்படின்னா கிட்டத்தட்ட ஒரு நாற்பத்தஞ்சாயிரம் ஐம்பதாயிரம் கிலோமீட்டர் ரேஞ்ச் இருக்கணும். அப்போ தான் அது சுற்றி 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 போக முடியும் அமெரிக்காவுக்கு. இப்போ இந்த இடத்துல தான் இந்த நியூக்ளியர் டெக்னாலஜி வருது. இப்போ இந்த நியூக்ளியர் ப்ரொபல்ஷனின் மூலமாக ரஷ்யா என்ன சொல்கிறான், என்னோட ஏவுகணையால் உன்னோட வான் பாதுகாப்பு அமைப்புகள் கண்ணில் சிக்காமலே சுற்றி சுற்றி போக முடியும். அது மட்டும் கிடையாது, இப்போ இந்த ஏவுகணையை நான் லான்ச் பண்ணிவிட்டு இது எப்போ வந்து உன்னைய தாக்கும் அப்படின்றத என்னால் ப்ரோக்ராம் பண்ண முடியும். நான் நினச்சேன் அப்படின்னா திடீர்னு இந்த ஏவுகணையை உன் மேலே அனுப்ப முடியும். இதை நான் அனுப்பாமல் வெறும் வானத்தில் பறக்க விட்டு உன்னோட சிட்டிஸுக்கு மேலே அணு கதிர்வீச்சை போட முடியும். அது மட்டும் இல்லாமல் எப்போ வேணும்னாலும் உன்னை நான் தாக்கக்கூடும் அப்படின்ற அந்த ஒரு பயத்தை ஏற்படுத்த முடியும்னு ரஷ்யா ஒரு பாயிண்ட் எடுத்து வைக்கிறாங்க. உங்களுக்கு கோர் கான்செப்ட் புரிஞ்சிருச்சா? இப்போ இதுக்கு இந்த நேட்டோ நாடுகள், அது போக மெட் வெஸ்டர்ன் மீடியாலாம் என்ன சொல்கிறாங்க தெரியுமா? இப்போதைக்கு ரஷ்யா கிட்ட இருக்கிற ஐசிபிஎம்ஸாலேயே எந்த மாதிரியான ஒரு அழிவுகளை ஏற்படுத்த முடியுமோ அதை தான் இந்த ஏவுகணை பண்ணுதுன்னு சொல்கிறாங்க. அதாவது கேப்பபிலிட்டி வைஸ் பார்த்தீங்க அப்படின்னா இப்போ அமெரிக்காவை தாக்கணும் அப்படின்னா ரஷ்யாவோட ஐசிபிஎம்ஸால் தாக்க முடியும். அப்படி இருக்கிறப்ப இந்த ஆயுதத்துக்கு இவ்வளோ உங்கள் பணம் செலவு பண்ணுறதுன்றது சுத்த வேஸ்ட்டு. ஸோ இந்த ஆயுதமே ஒரு வேஸ்ட்டு தான், வெத்து வெட்டு தான் அப்படின்னு இது ஒரு ப்ராப்பகேண்டா டூலாக தான் இவங்க பார்த்துக்கிட்டு இருக்காங்க. இப்போது நம்ம இதை எப்படி பார்க்கணும் அப்படின்றது தான் கன்க்ளூஷன் இந்த வீடியோவோடது. கன்க்ளூஷன் பாட்டில் நான் என்ன தெரியுமா சொல்லுவேன், உங்களுக்கு ரஷ்யா ஒருத்தன் இருக்கான், அவங்ககிட்ட இந்த அளவுக்கு ஒரு டெக்னாலஜி இருக்குது. ஆனால் இந்த டெக்னாலஜியால் ஏற்கனவே அவங்கக்கிட்ட இருக்கிற டெக்னாலஜி அளவுக்கு தான் திறன்பட செயல்பட முடியும். அப்படின்றப்ப இதுக்கு உண்டான பிரயோஜனன்றது இல்லையோ அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா இதை நீங்கள் குதிரைக்கு கடிவாளம் போட்ட மாதிரி பார்க்குறீங்கன்னு அர்த்தம்.
ஏன் அப்படின்னா இந்த ஏவுகணையில் பொருத்தப்பட்டிருக்க இந்த டெக்னாலஜிக்கு வந்து ரஷ்யா ரொம்ப ரொம்ப யோசிக்க வேண்டியது இருக்குது. ஃபார் எக்ஸாம்பிள் வந்து ஒரு ஏவுகணைன்றது அதோட சைஸே சின்னது தான். அந்த சின்ன ஏவுகணைக்குள்ளே ஒரு நியூக்ளியர் ரியாக்டர் அவங்க வைக்கணும். இப்போது ஒரு காலத்துலலாம் பார்த்தீங்க அப்படின்னா அத்தா தண்டி ஏழ் ஏழாயிரம் டன் எட்டாயிரம் டன் சம்மரீனுக்குள்ளே வந்து நியூக்ளியர் ரியாக்டர் வைக்கிறதே பெரிய பாடாக இருந்துச்சு. ஏன் நம்மளோட நியூக்ளியர் சம்மரின் ப்ரோக்ராம் எடுத்துக்கோங்க, ஐஎன்எஸ் அரிகாத்து அரிகாத்துலாம் வந்து ஆறாயிரம் டன்னு ஆறாயிரம் டன்னு இடம் இருக்கிற ஒரு கப்பலில் ஒரு வேலை செய்யக்கூடிய நியூக்ளியர் ரியாக்டரை பொறுத்துறதுக்கே நமக்கு அவ்வளோ கஷ்டம். அப்போது இத்தினூண்டு ஏவுகணைக்குள்ளே வந்து நீங்கள் ஒரு ஒர்க்கிங் நியூக்ளியர் ரியாக்டரை பொறுத்துறீங்க அப்படின்னா அது எவ்வளோ சவாலான விஷயம். அந்த சவாலை தாண்டி ஒருத்தன் பொருத்திட்டான் அப்படின்னா அந்த இடத்துல அவன் எத்தனை டெக்னாலஜியை கண்டுபிடிச்சிருப்பான். அந்த டெக்னாலஜி தான் இங்கே நம்ம முக்கியமாக பார்க்க வேண்டியது. நம்மளோட ஐஎஸ்ஆர்ஓ சீஃப் வந்து ஒரு விஷயத்த பேசியிருப்பார். இந்த மார்ஸுக்கெலாம் போகணும், இல்லை வந்து இந்த வீனஸு அப்புறம் இந்த ஜூபிட்டரில் இருக்கிற நிலவுகளெல்லாம் நம்ம ஆராய்ச்சி பண்ணணும் அப்படின்னா இப்போ இருக்கிற ராக்கெட் என்ஜினால் நம்மளால் பண்ண முடியாதுன்பார். நியூக்ளியர் ப்ரொபல்ஷன் வேணும் நமக்கு அப்படின்னு சொல்லியிருப்பார். ஸோ இந்த நியூக்ளியர் ப்ரொபல்ஷன் தான் ரஷ்யா கண்டுபிடிச்சிருக்க இந்த ஏவுகணையும். இந்த நியூக்ளியர் ப்ரொபல்ஷன் தான் அவங்க ஏவுகணையின் மூலமாக கண்டுபிடிச்சி அதை சோதனை பண்ணி அதுலேருந்து தெரிஞ்சுக்கிட்டு இதை அவங்க ஸ்பேஸில் இம்ப்ளிமெண்ட் பண்ணாங்க அப்படின்னா சீக்கிரமாக மூணுலேயோ சரி இல்லை செவ்வாய் கிரகத்துலேயோ சரி ரஷ்யாவால் ஒரு பேஸை வைக்க முடியும். அப்படி பேஸை வச்சுட்டாங்க அப்படின்னா ஃப்யூச்சரில் ஸ்பேஸ் டிஃபென்ஸில் ரஷ்யன்ஸ் தான் முன்னாடி இருப்பாங்க. இது வந்து எல்லாருக்குமே தெரியும், மேற்கு நாடுகளுக்கு நல்லாவே தெரியும். அவங்க ஒன்றும் தெரியாமலாம் இப்படி சொல்லலை, அவங்க தெரிஞ்சுக்கிட்டே தான் இப்படி சொல்கிறாங்க. ஏன்னா அவங்கள பொறுத்த வரைக்கும் காமன் ஆடியன்ஸ் நீங்களும் நானும் இப்போ பார்க்குறோம் அப்படின்னா, ஐ மீன் நம்ம வந்து கிளியர் கட்டாக மேற்கு நாடுகள் சொல்கிற எல்லாத்தையும் ஏற்றுக்க மாட்டோம். ஏன்னா அவங்கள பற்றி நமக்கு தெரியும். ஆனால் இந்த ஊரில் இருக்கிறவங்க அவங்களோட பேப்பர் அவங்களோட நியூஸில் வர்றது தானே ஏற்றுக்குவாங்க. ஸோ அவங்கள கன்வின்ஸ் பண்ணுற விதமாக, சாதாரண மக்களை கன்வின்ஸ் பண்ணுற விதமாக இது ஒன்றுமே இல்லை அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்காங்க. பட் இதை அப்படி நம்ம எடுத்துக்க முடியாது. இதுக்கு பின்னாடி சீரியஸான டெக்னாலஜி இருக்குது. இந்த டெக்னாலஜியில் இப்போ ரஷ்யன்ஸ் முன்னோக்கி இருக்காங்க அப்படின்றது அமெரிக்காவுக்கும் மேற்கு உலகத்துக்கும் நல்ல விஷயமே கிடையாது. ஏன் இதை அமெரிக்கா பண்ணலே அப்படின்னு கேட்டிங்கன்னா பண்ணியிருக்காங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதுகளில் பண்ணியிருக்காங்க. அறுபதுகளில் இது மெயின் ஃபோக்கஸாக அவங்க பார்த்தது வந்து மிசைலுக்கு மட்டும்தான் பார்த்தாங்க. அப்படி மிசைலுக்கு மட்டும்னு பார்க்குறப்ப இது அவங்களுக்கு தேவைப்படலை. அந்த வீடியோவோட ஆரம்பத்தில் சொல்லியிருப்பேன் பார்த்தீங்களா, ஐசிபிஎம்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா இந்த அணுசக்தியால் இயங்கக்கூடிய ஐசிபிஎம்மும் சாதாரணமாக ஏற்கனவே ரஷ்யா கிட்ட இருக்கிற ஐசிபிஎம்மும் பண்ணக்கூடிய வேலைன்றது ஒன்று தான். ஸோ அமெரிக்கா என்ன நினச்சாங்க ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதுகளில், நம்ம ஏன் இதுக்கு இவ்வளோ காசு செலவு பண்ணணும், சாலிட் ப்ரொப்பலண்ட்டோ இல்லை லிக்விட் ப்ரொப்பலண்ட்டுக்கோ போயிடலாம் அப்படின்னு நினச்சி தான் அவங்க அவங்களோட காய்களை நகர்த்துனாங்க. ஆனால் நிலவரம் இப்போ என்ன, இப்போ வந்து ஸ்பேஸுன்ற இடத்துல வந்து நம்ம போக வேண்டியது இருக்குது. ஸ்பேஸில் அந்த டைமில் நிலா தான் அதிகபட்ச ரீச்சாக இருந்துச்சு. அதுக்கு மேலே செவ்வாய் கிரகத்தை பற்றி யாருமே யோசிக்கலை.
அப்போ ஸ்பேஸுக்கு வந்து இதுக்கு ஸ்கோப் இல்லை அப்படின்னு சொல்லி விட்டுட்டாங்க. பட் இப்போ ஸ்பேஸுக்கு ஸ்கோப் இருக்குது அப்படின்றப்ப அமெரிக்கா வந்து அறுபது வருஷம் பின்னாடி இருக்கான் ரீசர்ச்சில். ஏன்னா ப்ராஜெக்ட் ஒன்ஸ் நைன்டீன் சிக்ஸ்டீஸில் விட்டுட்டாங்கல்ல. ஸோ இப்போது அறுபது வருஷம் பின்னாடி இருக்காங்க. இதை அவங்க கோப்பப் பண்ணி வரணும்னா அது பெரிய சவால். ஸோ இதுதான் உண்மையான நிலவரம் இந்த அணுசக்தியால் இயங்கக்கூடிய ஏவுகணைக்கு இருக்கக்கூடிய முக்கியமான அட்வான்டேஜ் மற்றும் டிஸ்அட்வான்டேஜ் நம்ம சொல்லின்னு போகலாம். இப்போ இந்த ஏவுகணையோட பேர் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா நைட் ஃபால். இந்த நைட் ஃபாலுன்றது நேட்டோவால் வச்ச ஒரு கோட் நேமு. ஆக்சுவலாக ரஷ்யன்ஸ் இந்த ஏவுகணைக்கு வச்ச பேரை விட இது நல்லா இருக்குது. ரஷ்யன்ஸ் வச்ச பேர் அது சரியாக உச்சரிக்க முடியலன்றதுனால கீழே போடுறேன், பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. இதுதான் இந்த ஏவுகணை மற்றும் இந்த ஏவுகணைக்கு பின்னாடி இருக்கக்கூடிய பொலிட்டிக்கல் மற்றும் Research ஐடியாலஜி. இதை தெரியாமல் நிறைய பேர் என்ன பேசுகிறாங்க அப்படின்னா அவங்கவுங்களோட பொலிட்டிக்கல் அஜெண்டாவுக்கு ஏற்ற மாதிரி இதை ட்விஸ்ட் பண்ணிக்கிறாங்க. இப்போது ரஷ்யாவுக்கு சப்போர்ட் பண்ணக்கூடியவங்க வந்து இதை வேறு மாதிரி ட்விஸ்ட் பண்ணுறாங்க. ப்ளஸ் வந்து நேட்டோ நாடுகளுக்கு சப்போர்ட் கூடியவங்க வந்து இதை வேறு மாதிரி ட்விஸ்ட் பண்ணுறாங்க. பட் உண்மை என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா அது இதுதான். இப்போ இந்த ஒரு பிளாட்ஃபார்முன்றது பெரிய விஷயத்தில் கேம் சேஞ்சராக இருக்காது. ஆனால் இந்த பிளாட்ஃபார்மை கண்டுபிடிக்கிறதுக்கு ரஷ்யா யூஸ் பண்ணியிருக்க டெக்னாலஜின்றது ஃப்யூச்சரில் மிகப்பெரிய கேம் சேஞ்சராக இருக்கும். அதுதான் உண்மையான ஃபேக்ட். ஸோ இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத மறக்காமல் கமெண்ட்ஸில் பதிவிடுங்க. அண்டு தாடியை சேவ் பண்ணணும், ட்ரிம் பண்ணணும் அப்படின்னு சொல்லி கமெண்ட் போட்ட எல்லா நண்பர்களுக்கும் நான் சொல்ல வேண்டியது ஒரே ஒரு விஷயந்தான்.
சந்தோஷமா?